ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் காகபுஜண்டர் அருளிய துல்லிய ஆசினூல் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. ஞான தலைவன் அவதாரமான ஞானியே ஆறுமுக அரங்கனே, தானத்தில் சிறந்த அன்னதானத்தை தரணியில் அளவிலா விதைத்த விதைத்த நல் ஞான தேசிகனே, வேலவனாக உன்னை கண்டு பூதளத்தில் சோபகிருது கலை திங்கள் பொங்கல் திருநாள் முதல் திகதி சோமவாரம், சோபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வாரம் அதில் காகபுஜண்டர் யானும் வழங்குவேன் துல்லிய ஆசிதனை சோரமில்லா தருமவான்களையும் சுத்த நெறிப்பட ஞானவான்களையும் படைக்க படைக்க அவதாரம் எடுத்து பண்போடு வழிநடத்தும் அரங்கா, தடையற உன் சேவைக்குள் தவசிகளும் சித்த பெ பெருமான்களும் பெருமான்களும் கலந்துள்ளனர். புண்ணிய பலம் பெருக பெருக வருங்காலம் ஞானிகள் படை வல்லமை பட அளவிலா கூடி கூடியே உந்தன் அவதார நோக்கம் குவளையும் கண்டடைந்து வளமுற தேடிய புஜண்டனும் உம்மோடு துணை கொண்டு அருளுகின்றேன். அருளவே அரங்கன் நீ ஆற்றல் பட அடியவன் எனை போல் உலகில் பெருமைப்பட சிரஞ்சீவி தன்மை பிசகிலா கண்டு வரமாக வரமாக உன்னை நாடி வரும் வல்லமை தர்ம சிந்தை கொண்ட அறம் காக்கும் அனைத்து சீடர்களுக்கும் அற்புதமான சிரஞ்சீவி தன்மை தன்மைதனை தீட்சையாக வழங்க தந்தேன் புஜண்டனும் வரமதை நன்மை தரும் அன்னதான சேவையை நம்பகமுற கடைபிடித்து வரும் வரும் மக்கள் அனைத்து பேரும் வள்ளலாக வருங்காலம் தன்னில் தரும பலம் மிக்க ஞானிகளாகவே தரணி மாற்றும் மகா சக்திகளாக ஆகவே தேற்றம் கண்டு அனைவரும் அரங்கன் விருப்பமாக யுகமாற்றமுடன் நல்லாட்சி ஞான ஆட்சி உலகினில் அற்புதமுடன் படைப்பார். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.